அடுத்து வரும் நான்கு தினங்களுக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் டெல்டா மாவட்டங்களில் மற்றும் ராமநாதபுரத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் கடலூர் மயிலாடுதுறை அரியலூர் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக வலுப்பெற்றுள்ளது இன்று காலை நிலவரப்படி இது நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே சுமார் எண்ணூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது இது தொடர்ந்து அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக வலுப்பெறக்கூடும் வலுப்பெற்று இலங்கை மற்றும் தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் இதன் காரணமாக அடுத்து வரும் நான்கு தினங்களுக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் டெல்டா மாவட்டங்களில் மற்றும் ராமநாதபுரத்தில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் கடலூர் மயிலாடுதுறை அரியலூர் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் இருபத்தி ஆறு மயிலாடுதுறை காரைக்கால் திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் மிக கன முதல் அதிகனமழைக்கும் விழுப்புரம் புதுச்சேரி கடலூர் அரியலூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும் இருபத்தி ஏழாம் தேதி கடலூர் மயிலாடுதுறை புதுவை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிக அதிகனமழைக்கும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அரியலூர் விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் வாய்ப்பு உண்டு இருபத்தி எட்டாம் தேதி காஞ்சிபுரம் விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் கடலூர் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை ராணிப்பேட்டை திருவள்ளூர் சென்னை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் இருபத்தொன்பதாம் தேதி சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் மீனவர்கள் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் தமிழக கடற்கரை பகுதிகள் மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு பகுதிகளுக்கு அடுத்து வரும் ஐந்து தினங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் ஆழ்கடலில் இருக்கின்ற மீனவர்கள் கடைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு முன்னூற்றி இருபத்தேழு மில்லி மீட்டர் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையான காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தின் இயல்பளவு முன்னூற்றி முப்பத்தோரு மில்லி மீட்டர் இயல்பை ஒட்டி பதிவாகியுள்ளது ஓகேங்களா அதாவது நமக்கு வந்து வெல்மார்க் லோ ப்ரெஷராக இருந்தது டிப்ரெஷனாக வலுப்பட்டுருக்கு தொடர்ந்து டீப் டிப்ரெஷனாக வலுப்பெறும் தென் நமக்கு இலங்கை மற்றும் தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும் அடுத்த அந்த இந்த தினங்களுக்கு சொல்லியிருக்கோம் மீனவர்களுக்கு புயலாகன வலு வாய்ப்புகள் குறித்து தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும் தற்பொழுது நிலையில் டீப் டிப்ரெஷன் வரைக்கும் சொல்லியிருக்கோம் ஆமாம் அதான் கனமழை மிக கனமழையில சொல்லியிருக்கிறோம் அந்த கனமழைக்கான வாய்ப்புகள் எல்லாமே சொல்லியிருக்கிறோம் நம்ம மாவட்டங்கள் வழியாக சொல்லியிருக்கிறோம் அந்தந்த மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் கொடுத்துருக்கு எதுவுமே சொல்லலை எதுவுமே இது பண்ணலை இப் தற்போது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் வந்து இன்னும் ஈகோட்டோரியல் ட்ரஃப் என்று சொல்லக்கூடிய அதில் இருக்கு அதிலிருந்து விடுபட வேண்டும் அதாவது மல்டி ஃபேக்டர்ஸ் மல்டி டைரக்ஷனில் ஒர்க் ஆகிட்டு இருக்கிறதுனால வி ஹாட் டு வெயிட் அண்ட் வாட்ச் சிஸ்டத்தை தொடர்ந்து கண்காணிக்கணும் எம்ஜேஓ வந்து மேற்குலேருந்து கிழக்காக நகர்ந்து சொல்லக்கூடியது வலுவாக இருக்கிறது அதே சமயம் கிழக்கிலிருந்து மேற்கா நகர்ந்து சொல்லக்கூடிய ஈகோட்டோரியல் ராசி வேஸ் இருக்கு ஒன்று கிழக்கிலிருந்து மேற்கா நகர்கிறது இன்னொன்று வந்து மேற்கிலிருந்து கிழக்காக நகரக்கூடியது மேலும் மத்திய வளிப்ப வளிமண்டலத்தை மத்திய பகுதியை பார்க்கின்ற பொழுது மேற்கு திசையிலிருந்து வெஸ்டர்லி திராஃப்ஸ் வருது அதன் தொடர்ந்து சிஸ்டம் வந்து இலங்கை கடற்கரை வரும் பொழுது நிலப்பகுதியோட தொடர்பு கொள்ளக்கூடியது ஸோ மல்டி ஃபேக்டர் மல்டி டைரக்ஷனில் இருக்கிறதுனால சிஸ்டம் ஒன்றும் ஈக்குவட்டோரியல் ட்ரஃப்ல இருக்குது அது கன்வர்ஜென்ஸ் நல்லா இருக்குது டைவர்ஜென்ஸ் அதிகம் இருக்குது அதே சமயம் எதிர் எதிர் திசையில் செல்லக்கூடிய நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது மேலும் வெஸ்டர்லி ட்ரஃப்பும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கண்காணித்து தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய வாய்ப்புகள் தெரிவிக்கப்படுது ஒவ்வொரு புயலும் ஒரு வகையானது அதான் இப்போ நம்ம சொல்கிறோம் பார்த்திங்களா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து ஒரு புயலுக்கு பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை கடல் வெப்பநிலை கட அதனுடைய கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல் மேல் பகுதியில் காற்று விரிவடையக்கூடிய தன்மை அது மத்திய பகுதியில் காற்று அதனுடைய ஈரப்பதம் செல்வது மற்ற நிகழ்வுகள் இதெல்லாம் சேர்ந்து தான் முடிவு பண்ணும் அதனால் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது இதே மாதிரி எக்ஸாஸ் சொல்ல முடியாது இப்ப சில சமயங்கள் வந்த பொழுது அது மாதிரி ஈஸ்ட்டில் மூவ் பண்ணிவிட்டு பிறகு கடற்கரை ஊட்டி போன மாதிரி நிலையெல்லாம் இருந்துருக்கு ஒவ்வொரு டைப்பும் ஒரு டைப்பாக இருக்கும் தொடர்ந்து கண்காணித்து தெரிவிப்படுது பணியோட பிறகு ஏன்னா சிஸ்டம் வந்து இன்னும் டீப்பாக இருக்கும் பொழுது அதனை ஒட்டி வட மாநிலத்தில் இருந்து அந்த காற்று வடதிசை காற்று வீசு ஊற்றும் பொழுது உங்களுக்கு அந்த சிறு சிறு அந்த இந்த நிலை இருக்கும் பனை புள்ளி ம் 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 ஆமாம் இப் இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை இந்த நிலை தொடருகின்ற பொழுது அடுத்த அடுத்தவர் ஐந்து தினங்களுக்கு குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது உள் சென்னைக்கு வந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதியில் சொல்லியிருக்கோம் நம்ம இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் வந்து சென்னைக்கான மழை கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது சிஸ்டம் ஆமாம் சிஸ்டம் வந்து நகர்ந்து வருகின்ற பொழுது அதனுடைய ஒட்டி வரக்கூடிய சிஸ்டத்தை பொறுத்திருக்கு அது வட திசையில் நகரும் பொழுது நமக்கு இன்னும் வாய்ப்பு அதிகரிக்கும் உள் மாவட்டங்களுக்கு தற்பொழுது தற்போது நிலையை இதுதான் இதனுடைய ஒட்டி இருக்கக்கூடிய கிளவுட் பேன்ஸ் ஏதாவது உள்ளே போனால் மழை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம் அல்லது இந்த சிஸ்டம் கடந்து உள்ளே போனால் மழை இருக்கலாம் ஆன்டி ஆன்டிசைக்ளோன் விட முதல்ல இந்த ட்ரஃப் தான் முக்கியம் ஃபஸ்ட் இந்த சிஸ்டம் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி கிழக்கிலிருந்து மேற்கா நகர்ந்து சொல்லக்கூடிய இக்குட்டல் ராஸ்வி வேஸ் வெஸ்ட்டில் எடுத்துகிட்டு போகணும் அதே சமயம் மேற்கிலிருந்து கிழக்காக நகர்ந்து சொல்லக்கூடிய எம்ஜிஏ உடைய இம்பேக்ட் இருக்குது வெஸ்டர்லி ட்ரஃப் இருக்குது எல்லாத்துக்கும் இடையில இருக்குது லேண்ட் இன்ட்ராக்ஷன்ஸ் வருது அதுக்கப்புறம் வடபகுதியில் ட்ரஃப் வரும்பொழுதுக்குள்ள குளிர்ந்த காற்று செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கு ஃபேக்டர்ஸ் மல்டி ஒர்க் ஒர்க்காரனால கண்காணித்து தொடர்ந்து தெரியும் விண்டு ஸ்பீடு நம்ம கொடுத்த மாதிரி இப்போ நம்ம கடல் பகுதியை பொறுத்த வரைக்கும் கடற்பகுதியில் வந்து சில பகுதியில் ஐம்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் சில இதில் குறிப்பாக அந்த ஆழ்ந்த காற்றழுத்தாழ் புதிய இந்த காற்றழுத்தாழ் மண்டலமாக டீப் டிப்ரெஷனை வலுப்படும் பொழுது சமயங்களில் வந்து ஐம்பத்தஞ்சிலிருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் கடல் பகுதிக்குள்ளார் நிலப்பகுதியில் கடல் பகுதிக்குள்ளார் டெல்டா மாவட்டங்களில் நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதிகளில் ஒரு இடங்களில் அதிகன மழைக்கான வாய்ப்பு இருக்கு நமக்கு வந்து டெல்டா மாவட்டங்களில் அது ஒட்டியுள்ள மாவட்டங்களும் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும் எங்களுக்கு நமக்கு கடலோர மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது தற்போது நிலவரப்படி பார்க்குறோம் அந்த மேகக்கூட்டங்களுடைய அமைப்பு பார்க்குறோம் பிறகு அந்த கிளாக் அதனுடைய பாதை காற்றழுத்தாழ் மண்டலத்துடைய பாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது அதைத் தொடர்ந்து வரக்கூடிய கனமழைக்கான வாய்ப்பு அதன் கனமழைக்கான வாய்ப்பு நம்ம சொல்லியிருக்கிறோம் இது அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்களுக்குரியது அதன் பிறகு வரக்கூடிய இருபத்தி ஏழு ஆறாம் தேதி மற்றும் இருபத்தி ஏழு வெறும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்களில் மழை இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்குறோம் ஒரு மீனவர்களுக்கான எச்சரிக்கை மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பார்க்கும் பொழுது குமரிக்கடல் மன்னார் வளைகுடா தமிழக கடலோரப் பகுதிகள் தெற்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய மேற்கு கடல் பகுதியில் பலத்த காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு அடுத்து வரும் ஐந்து தினங்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மேலும் ஆழ்கடலிருக்கின்ற மீனவர்கள் கடலுக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் வடகிழக்கு பருவமழை கடந்த ஒன்று முதல் இன்று வரையான காலகட்டத்தில் முன்னூற்று இருபத்தி ஏழு பதிவாயிருக்கு இதில் முந்நூற்று முப்பத்தி ஒரு மில்லி மீட்டர் இயல்பளவு இயல்பை ஒட்டி இருக்கும் இதில் நம்ம சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி இதுதான் வெஸ்டர்லி ட்ரஃப் சொல்கிறோம் இல்லையா மேற்குலேருந்து அந்த கிழக்கானு சொல்லக்கூடிய வெஸ்டர்லி ட்ரஃப் வந்து சிஸ்டத்தில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதே சமயம் எம்ஜேஓ எம்ஜேஓ வந்து ரெண்டாம் நிலை மூன்றாம் நிலையில நமக்கு அந்த இது இருக்குது ஸ்ட்ராங்கான ஆம்பிளிடியூட் இருக்குது இரண்டாம் நிலை மூன்றாம் நிலையில் பார்க்குறோம் அதை தவிர்த்து கிழக்கிலிருந்து மேற்கால நடந்து செல்லக்கூடிய ஏக்கட்டோரில் ராஸ் பிவியஸ் அதை பொறுத்த வரைக்கும் சிஸ்டம் வந்து சில சமயங்களில் நடந்து சொல்லக்கூடிய சூழ்நிலை பார்க்குறது இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதெல்லாம் முடிவு பண்ணி தான் சிஸ்டத்தை இது பண்ணும்